வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். தமிழகத்தில் உள்ள தேமுச, சிஐடியு, ஏஐடியூசி உள்ளிட்ட பதிமூன்று முக்கிய தொழிற்சங்கங்கள் வருகின்ற ஒன்பதாம் தேதி வேலைநிறுத்த போராட்டத்தில் பங்கேற்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக அரசின் தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனம் சார்பில் சென்னையில் நான்கு நாட்கள் திணை வகைகள் கொண்டு பேக்கரி பொருட்கள் தயாரிக்கும் பயிற்சி நடைபெற உள்ளது. தமிழ்நாடு முழுவதும் சாலை மற்றும் மேம்பால பணிகளை மேற்கொள்ள ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு அரசு ஆணையிட்டுள்ளது. தமிழகத்தில் விழுப்புரம், திருப்பூர், சேலம், தருமபுரி மற்றும் விருதுநகர் ஆகிய மாவட்டங்களில் உள்ள இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள எழுநூற்றி இருபத்தி ஒன்பது வீடுகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிற்கு முன் அனுமதி பெறாமல் போடப்பட்ட வீட்டுமனைகளுக்கு அனுமதி பெறுவதற்கான காலக்கெடுவை தமிழ்நாடு அரசு நீட்டித்துள்ளது. சுய சான்றிதழ் திட்டத்தின் கீழ் பயன்பெற்ற பயனாளிகள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துள்ளனர். தருமபுரியில் முப்பத்தி ஆறு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள ஆட்சியர் அலுவலக கூடுதல் கட்டிடத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார். பிரிக்ஸ் அமைப்பை ஆதரித்தால் பத்து சதவீதம் கூடுதல் வரி விதிக்கப்படும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டிற்கு இருபது சதவீதம் கூடுதல் மாணவர் சேர்க்கை இடங்கள் வழங்கப்படும் என்று அமைச்சர் செழியன் அவர்கள் தெரிவித்துள்ளார். பதினான்கு அரசு மருத்துவக் கல்லூரி முதல்வர்கள் காலி இடங்கள் உடனடியாக நிரப்ப வேண்டும் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் கோரிக்கை வைத்துள்ளார். தமிழகத்தில் வருகின்ற பனிரெண்டாம் தேதி வரை ஒரு சில இடங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. பதினைந்து ஆண்டுகளுக்கு பின் தமிழில் மந்திரங்கள் முழங்க திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் மகா குடமுழுக்கு நடைபெற்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுற்றுப்பயணத்தை தொடங்கினார். மேட்டுப்பாளையத்திலிருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுற்றுப்பயணத்தை தொடங்கியுள்ளார். தமிழ்நாட்டில் பொறியியல் படிப்பிற்கான ஆன்லைன் கலந்தாய்வு தொடங்கியது. அரசு பள்ளி மாணவர்களுக்கான ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள் ஒதுக்கீடு சிறப்பு பிரிவு மாணவர்களுக்கு கலந்தாய்வு தொடங்கியது. இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் கேப்டன் எம் எஸ் தோனி அவர்களின் பிறந்தநாளுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். நாமக்கல்லில் புதிய செயலியை ஹோட்டல் உரிமையாளர்கள் தொடங்கினர். சென்னையில் மழைநீர் வடிகால் பணி காரணமாக பழைய வண்ணார்பேட்டை சாலையில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்படுவதாக சென்னை மாநகர போக்குவரத்து காவல்துறை அறிவித்துள்ளது. ஊரகப் பகுதிகளில் நூறு உயர்மட்ட பாலங்கள் அமைக்க ஐநூற்றி ஐந்து கோடி ரூபாய் ஒதுக்கி தமிழ்நாடு அரசு அரசாணை பிறப்பித்துள்ளது. தமிழ்நாட்டில் அதிகபட்சமாக நீலகிரி நடுவட்டத்தில் ஆறு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு நானூறு ரூபாய் குறைந்து ஒரு சவரன் எழுபத்தி ரெண்டாயிரத்தி எண்பது ரூபாயாகவும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி பத்து ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து வெள்ளியோடை விலை ஒரு கிராம் நூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது.
தமிழ்நாடு மாநில நுகர்வோர் பாதுகாப்பு கவுன்சிலை மறுசீரமைப்பு செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. சென்னையில் இரண்டாவது புதிய ஏசி மின்சார ரயில் தயாராகி வருகிறது. ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு கைலாஷ் புனித யாத்திரை மீண்டும் தொடங்கியுள்ளது. பிஇ பிடெக் படிப்புகளில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டில் மாணவ மாணவியரை சேர்ப்பதற்கான கவுன்சிலிங் இன்று தொடங்குகிறது. நீரவ் மோடியின் சகோதரர் நேகல் மோடி அவர்கள் அமெரிக்காவில் கைது செய்யப்பட்டுள்ளார். அரசுமுறை பயணமாக பிரேசில் நாட்டிற்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சென்றுள்ளார். தமிழ்நாட்டில் மேற்கொண்ட இந்த ஒன்பது இடங்களில் நூறு டிகிரி ஃபாரன்ஹீட் வெயில் பதிவாகியுள்ளது. இங்கிலாந்திற்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி முன்னூற்றி முப்பத்தி ஏழு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று சாதனை படைத்துள்ளது. அதிமுக பாஜக கூட்டணியில் யார் முதல்வர் வேட்பாளர் என்பதை டெல்லிதான் முடிவு செய்யும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் லெட்டர் பேடில் அன்புமணி அவர்களின் பெயர் தவிர்க்கப்பட்டுள்ளது. கவியருவியில் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு இன்று முதல் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து ஐம்பதாயிரம் கனஅடியிலிருந்து ஐம்பத்தி ஏழாயிரம் கனஅடியாக அதிகரித்துள்ளது. தமிழக அரசின் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் பயனாளிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குவதற்கான விண்ணப்பங்கள் ஜூலை ஏழாம் தேதி முதல் வீடு வீடாக விநியோகிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கையில் திமுக நிர்வாகிகளுடன் தொலைபேசியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பேசியுள்ளார். நான் முதல்வன் திட்டத்தில் இதுவரை நாற்பத்தி ஒரு லட்சம் மாணவர்கள், ஒரு லட்சம் விரிவுரையாளர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது என்று தமிழ்நாடு அரசு தகவல் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது கிராம உதவியாளர் காலி பணியிடங்களை நிரப்ப மாவட்ட வாரியாக அறிவிப்பாணை வெளியிடப்பட்டுள்ளது. செப்டம்பர் மாத இறுதிக்குள் எழுத்துத் தேர்வு மற்றும் நேர்காணலை நடத்தி முடிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேட்டூர் அணையின் நீர்வரத்து இன்று காலை நிலவரப்படி வினாடிக்கு நாற்பதாயிரத்தி ஐநூறு கன அடியாக உள்ளது. அமெரிக்காவின் இருநூத்தி ஐம்பதாவது சுதந்திர தினம் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. சீனாவுடன் டிக்டாக் ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுவார்த்தை விரைவில் தொடங்கும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் தெரிவித்துள்ளார். கோவையில் நூறு புதிய பேருந்துகளின் சேவையை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். மூன்று மாதத்தில் டிக்கெட் இல்லாமல் ரயிலில் பயணித்தவர்களிடம் இருந்து ஆறு கோடியே பதினெட்டு லட்சம் ரூபாய் அபராதம் வசூல் செய்யப்பட்டுள்ளது. இந்திய அணியின் கேப்டன் ஷுப்மன் கில் அதிக ரன்கள் குவித்து இந்திய அணியின் முன்னாள் கேப்டன் சுனில் கவாஸ்கர் அவர்களின் சாதனையை முறியடித்துள்ளார். ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் மனைவி புதிய கட்சியை தொடங்கினார்.
ஊட்டச்சத்து வேளாண் இயக்கம் எனும் திட்டத்தை தொடங்கி வைத்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நூற்றி மூன்று கோடியில் ஐம்பத்தி ரெண்டு வேளாண் கட்டிடங்களையும் திறந்து வைத்தார். வரி மற்றும் செலவு குறைப்பு மசோதாவிற்கு அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் கையெழுத்திட்டுள்ளார். ஜனவரி ஒன்பதாம் தேதிக்குள் வர்த்தக ஒப்பந்தம் மேற்கொள்ள அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் கெடு விதித்துள்ளார். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் பனிரெண்டு நாடுகளுக்கான புதிய வரி விதிப்பு கடிதங்களில் கையெழுத்திட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஈரோடு ஜோலார்பேட்டை இடையிலான ரயில் வருகின்ற ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து ஆகிய தேதிகளில் திருப்பத்தூர் வரை மட்டுமே இயக்கப்படும் என்று சேலம் ரயில்வே கோட்டம் தெரிவித்துள்ளது. உச்சநீதிமன்ற பணி நியமனத்தில் பிற்படுத்தப்பட்டோருக்கும் இடஒதுக்கீடு செய்யப்பட்டதற்கு திராவிட கழக தலைவர் வீரமணி அவர்கள் நன்றி தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் முப்பத்தி நான்கு பேரூராட்சிகளை தரம் உயர்த்தி தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. மறு உத்தரவு வரும் வரை கொடைக்கானலில் இ பாஸ் நடைமுறை தொடரும் என்று மாவட்ட நிர்வாகம் அறிவித்துள்ளது. டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்குள் ஏழாயிரத்தி இருநூத்தி பன்னிரண்டு அடுக்குமாடி குடியிருப்புகள் திறந்து வைக்கப்பட்டு பயனாளிகளுக்கு வழங்கப்பட உள்ளது என்று அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். ராமதாஸ் அவர்களின் தலைமையில் ஜூலை எட்டாம் தேதி பாமக செயற்குழு கூட்டம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜூலை பதினைந்தாம் தேதி உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சிதம்பரத்தில் தொடங்கி வைக்கிறார். பூமியிலிருந்து நானூறு கிலோமீட்டர் உயரத்தில் உள்ள சர்வதேச விண்வெளி நிலையத்தை இன்று முதல் இந்தியாவில் இருந்து பார்க்க முடியும் என்று நாசா விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இஜெட் பிளஸ் பாதுகாப்பு வழங்கி ஒன்றிய உள்துறை அமைச்சகம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.